வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தக்காளி என்ன தக்காளி போடலான்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோவில் சொல்ல முடியாதுங்க. அதுக்கு அனைத்து நண்பர்களுக்கும் வந்து ரெக்வஸ்ட் கேட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக செப்பரேட்டாக வீடியோ டூ டேஸில் போட்டுருவோங்க. இன்னும் தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா உருண்டை மிளகாய் இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாக இருக்குதுங்க, இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் கூட விற்பனையாக இருக்குதுங்க, முப்பது ப்ளஸ்ஸுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்ங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டெல்லாம் வந்து விலை வந்து சுலவாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ பீட்ரூட் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு ரூபாய்க்கு தான் வந்து விற்பனையாக இருக்குதுங்க ஃபஸ்ட் குவாலிட்டியே. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து இஞ்சி விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா அந்த வீழ்ச்சியானது அப்படியே தான் இருக்குதுங்க. இன்னும் ஏற்றம் இல்லை இறக்கம் இல்லை. இன்றைக்கி அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபது ரூபாய்னா ரொம்ப வந்து நச்சு பொடிங்க, பிடிக்கையெல்லாம் வந்து இருபது ரூபாய்க்கு போகுதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு அதிகபட்ச விலை முந்நூறுங்க. கீழே உள்ள நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கண்டிஷன் விற்பனையாக இருக்குதுங்க. பார்த்தா நேற்று கொஞ்சம் விலை ஏறமாக இருந்தது, மறுபடியும் ஸ்லோவாகிடுச்சுங்க. ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. நல்ல தெளிவான பொரியல் தட்டை இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா நாசிக் முருங்கைக்காய் ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும், சோலாப்பூர் முருங்கை பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா ரேட்டில் வந்து பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் சுரைக்காய் அஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை ஏழு ரூபாய்க்கும், பந்தல் சுரை ஒம்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் கொத்தமல்லி வந்து விலை கொஞ்சம் ஏறி இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கீழே முப்பது ரூபாயிலேருந்து மேலே வரைக்கும் விற்பனை, முப்பது டு முப்பத்தி ஏழுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா விலை எந்த மாற்றமும் இல்லைங்க. பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொத்தவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க, அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டைங்க ஒரு கிலோ ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. நீங்கள் மூட்டையில் உடிச்சு ஐம்பது கிலோ மூட்டை கொண்டு போனீங்கன்னா வியாபாரம் சில்லறை வியாபாரம் கூட பண்ணலாங்க. பூசணிக்காயும் ஏழு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சேனைக்கிழங்கு கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இந்த படத்தில் வந்து எந்த தக்காளி நட ஓடலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு காட்டுக்கும் ஒவ்வொரு தக்காளி சூட் ஆகுங்க. கண்டிப்பாக அதுக்கு தனியாக செப்பரேட்டாக வீடியோ போடுறேங்க. இந்த வீடியோவில் போட்டோம்னா கண்டிப்பாக வீடியோ லென்த் இன்னும் நாலஞ்சு நிமிஷம் இழுத்துருங்க. அது வந்து டெய்லி பார்க்குற வந்து சூட் ஆகாது. இந்த வீடியோவை அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் தோழமர் தோழர் தோழமைகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டும். நன்றி, வணக்கம்.